அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு யோகா பயிற்சி. அதாவது ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா, டிப்ரெஷனா, லவ் ஃபெயிலியரா, கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு அண்ணன் கூப்பிடுறாரு. ஸோ அந்த மாதிரி எல்லாராலையும் போக முடியாது. நிறைய பேருக்கு நிறைய வேலை இருக்கும். ஸோ இப்படி எந்த இடத்துக்குமே போக வேண்டாம். நம்ம இருக்கிற இடத்துலயே நம்மளோட மன அழுத்தத்தை வந்து நம்மளால என்ன செய்ய முடியும், கண்டிப்பாக குறைக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து யோகா வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தினமும் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மன அழுத்தம் குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போ பயிற்சி எப்படி செய்யணும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி மேட்டு ஏதாவது விரிப்பு விரிச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு பத்மாசனா போட முடியும் அப்படின்னா பத்மாசனா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முதுகை நேராக வச்சுக்கணும். இந்த ரெண்டு கையிலையும் சின்முத்ரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடுங்க. பிரீத். ஸோ அதுக்கப்புறம் உடம்ப வந்து கொஞ்சம் தளர்வு பண்ணணும். நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணுவாங்க. உடம்ப தளர்வு பண்ணுறதுக்கு வார்ம் அப்லாம் நிறையா பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் யோகாவே செஞ்சது கிடையாது, எனக்கு நேரமே கிடையாது அப்படிங்கிறவங்களாம் அவ்வளோ காலம் வந்து செய்ய முடியாது. அதனால உட்கார்ந்த இடத்துல இருந்து சின்னதாக தளர்வு பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து இறுக்கமாக இருக்கும், எந்த ஒரு உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கும். அதுவும் மன அழுத்தம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து இன்னும் ரொம்பவே இறுக்கமாக இருக்கும். அதனால நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஸோ உடம்பு ரொம்ப இறுக்கமாக இருந்தால் பொதுவாக குனிய முடியாது, நிமிர முடியாது இல்லையா? ஆனால் இந்த மன அழுத்தம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதனாலே நம்மளால என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, உடம்பு இறுக்க நிலைக்கு போகும். ஸோ அதை வந்து நம்ம முதல்ல கொஞ்சம் தளர்வு பண்ணிக்கணும். முதல்ல நேராக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய தோள்பட்டையில இந்த மாதிரி கையை வச்சுட்டு உங்களுடைய ஷோல்டரை முதல்ல என்ன செய்யணும், அப்படியே மெதுவாக ப்ரொடெக்ட் பண்ணணும் ஃபார்வர்டில். ஸோ இதில் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு 10 தடவை இந்த மாதிரி முன்னாடி அப்படியே மெதுவாக ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸ் பின்னாடி. ஸோ இதில் வந்து ஒரு 10 தடவை மெதுவாக இந்த மாதிரி பண்ணணும். ஷோல்டரை ரொட்டேட் பண்ணும்போது முதுகு வந்து நேராக தான் இருக்கும். முதுகு வந்து நீங்கள் இந்த மாதிரி வளைக்கக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்போவை நீங்கள் இப்படி சைடில் வச்சுக்கணும். சைடில் வச்சுட்டு முதுகை நேராக வைக்கணும். தலையில கீழே போடக்கூடாது, நேராக பார்க்கணும். அதே மாதிரி இந்த எல்போவை அப்படியே சைடில் அப் டவுன். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 10 தடவை இந்த மாதிரி மெதுவாக செஞ்சு பார்க்கணும்.
ஓகே, ஸோ அதுக்கப்புறம் கழுத்து முதுகை நல்லா நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி சின்முத்ரா வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தை மெதுவாக அப்படியே டேன் லெஃப்ட், அப்படியே ரைட். ஸோ வலது பக்கம் இடது பக்கம் இதை ஒரு 10 தடவை மெதுவாக நீங்கள் அப்படியே திரும்பணும். அதுக்கப்புறம் சைடில் 1 2. ஸோ இந்த மாதிரி பக்கவாட்லையும் ஒரு 10 தடவை கழுத்துக்கு பயிற்சி கொடுக்கணும். அதுக்கப்புறம் மேலே அப் டு டவுன். ஸோ இதுலையும் ஒரு 10 தடவை பண்ணணும். ஸோ முதுகு நேராக தான் இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு பயிற்சி பண்ணும்போதும் முதுகு மேலே கவனம் இருக்கணும். முதுகை நம்ம நேராக வச்சிருக்கோமா அப்படிங்கிற கவனத்தோட செய்யணும். ஓகே, முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையை சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய இப்போ இடது கை அப்படின்னா இடது கையை இந்த மாதிரி இடது பக்கம் வைக்கணும். இந்த வலது கையை தலைக்கு மேலே கொண்டு வந்து கொஞ்சமாக அப்படியே லைட்டாக ஒரு ஆர்ச் கொடுக்கணும். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். அதே மாதிரி அடுத்த பக்கம் லைட்டாக பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க. ரொம்ப ஃபோர்ஸாக பண்ண வேண்டாம். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காரணும். வஜ்ராசனா உட்காந்துட்டு என்ன பண்ணா அப்படியே ஹேண்ட்ஸ் அப், நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே கையை கீழே வச்சுட்டு அப்படியே மெதுவாக அப்படியே முன்னாடி குனியணும். ஸோ சசங்காசனா, இந்த சைல்டு போஸ், இது நல்லா மனசை உங்களுக்கு ரிலாக்ஸாக வச்சுருக்கோம். உங்களுடைய மனோமய கோஷத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணும். ஸோ இதில் ஒரு 10 வினாடி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ இந்த வஜ்ராசனா உட்கார்றவங்களுக்கு இந்த ஆசனம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த ஆசனம் செய்யும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு நல்ல ஆசனம். பார்க்க ஆசனம் சாதாரணமாக தெரியலாம், ஆனால் இதோட பலன்கள் வந்து ரொம்பவே அதிகமானது. இதை இப்போ நம்ம ஒரு தடவை செய்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம்னா ஒரு 2 தடவை 3 தடவை என்ன செய்யலாம், இந்த ஆசனத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேட் போஸ். கையை இந்த மாதிரி முன்னாடி வைக்கணும். கால் முட்டி ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். ஸோ கைக்கும் ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். பின்னாடி உங்களுடைய பாதத்துக்கும் ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். ஸோ முதுகு எலும்புக்கும் கழுத்துக்கும் மட்டும் பயிற்சி கொடுக்கணும். மேலே பார்க்கும்போது முதுகெலும்பை வளைக்கணும். கீழே குனியும் போது முதுகெலும்பை நல்லா வெளியில வளைக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதுகெலும்பை வந்து நல்லா ஃப்ரீயாக வச்சுருக்கோம். ஏன்னா முதுகெலும்பு வழியாக தான் நம்மளுடைய மொத்த நரம்புகளும் போகிறதுனால இந்த முதுகெலும்பு இறுக்கமாக இருந்தாலும் ரொம்ப சோர்வாக இருக்கும். ஸோ அதுவே நமக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ எவ்வளோதான் நம்ம சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் இந்த உடம்பு வந்து நமக்கு சரியாக ஒத்துழைக்கலை அப்படின்னா ஸோ உடம்புனாலேயே பாதி மன அழுத்தம் நமக்கு இருக்கும். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் லைட்டாக செய்யணும். மெதுவாக அப்படியே முதுகெலும்புலையும் கழுத்துலையும் மட்டும் கவனம் வச்சுட்டே நீங்கள் இந்த பயிற்சியை அப்படியே மெதுவாக செய்யணும். ஸோ இதில் நீங்கள் ஒரு 10 தடவை செய்யலாம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே திரும்ப வஜ்ராசனம் உட்காரணும். அப்படியே மகாமுத்ரா. நல்லா மூச்சு இழுத்து விடணும். மூச்சு. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் பவனமுத்தாசனா. கால் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு முட்டியை இந்த மாதிரி லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டு இதில் வந்து நீங்கள் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி அப்படியே ஆடிட்டே இருக்கணும். தலை போய் தரையில் இடிச்சிடக்கூடாது. இதை வந்து அப்படியே மெதுவாக இந்த மூமெண்ட்லேயே இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, அப்படியே ரிலாக்ஸ். அப்படியே படுத்து அப்படியே சாந்தியாசனா. கண்ணை மூடி டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணும். ஸோ உடம்ப எல்லா பக்கமே ரொம்ப தளர்வாக விட்டுறணும். எந்த பக்கமே உடம்ப என்ன செய்யக்கூடாது, இறுக்கமாக வைக்கக்கூடாது. ஸோ இதில் நீங்கள் ஒரு 3 நிமிஷத்துல இருந்து ஒரு உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வரைக்குமே இந்த ஆசனத்தில் அப்படியே இருக்கணும். உங்களுடைய கவனம் ஃபுல்லாக அப்படியே உடம்பு மேலே தான் இருக்கணும். எங்கேயுமே நீங்கள் சிந்தனையை கொண்டு போகக்கூடாது. ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகிற மாதிரி மனசுக்குள்ளே வந்து நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய இதா, என்ன பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையாக நீங்கள் அதை யோசிச்சு பாருங்க. ரொம்பவே தைரியமாக ஃபீல் பண்ணுங்க. ஸோ எந்த ஒரு சூழ்நிலைனாலும் நான் வந்து கண்டிப்பாக அதை எதிர்கொள்வேன் அப்படின்னு உறுதியாக நம்புங்க.
ஸோ அப்படியே ரிலாக்ஸ். மெதுவாக அப்படியே வலது பக்கமாக திரும்பி கண்ணை திறக்காம எந்திரிச்சு உட்காரணும். ஸோ உட்காந்துட்டு உங்களுடைய உள்ளங்கையை இந்த மாதிரி அப்படியே நல்லா ஹீட் ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அந்த ஹீட்டை அப்படியே கண் மேலே அப்படியே வச்சு எடுங்க. இதை நீங்கள் ஒரு 2-3 தடவை கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா கண்ணை திறந்து நேராக உள்ளங்கையை தான் பார்க்கணும். உங்கள் முகத்துக்கு நேராக இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சுக்கோங்க. கண்ணை திறந்து மெதுவாக உள்ளங்கையை பாருங்க. ஸோ அதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாடி சுத்தி பிராணாயாமா முதுகை நேராக வச்சுக்கோங்க. இடது கையில் சின்முத்ரா வச்சுக்கோங்க. வலது கையில் நாசிகா முத்ரா, அதாவது உங்களுடைய பெருவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் இது மட்டும்தான் நீட்டிகிட்டு இருக்கணும். மற்ற 2 விரலை நீங்கள் மடக்கி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வலது பக்க மூக்கை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இடது பக்கம் தான் மூச்சை நல்லா இழுக்கணும். அப்படியே ப்ரீத் இன்ஹேல், இடது பக்கம் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வலது பக்கம் திறந்து வலது பக்கம் எக்ஸேல், மூச்சை வெளியில விடணும். திரும்ப அப்படியே வலது பக்கம் இழுக்கணும். வலது பக்கம் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு மெதுவாக இடது பக்கம் அப்படியே எக்ஸேல். ஸோ அல்டர்னேட்டாக அப்படியே பண்ணணும். அப்படியே லெஃப்ட் இன்ஹேல், நான் உங்களுக்கு கையை வச்சு காமிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு ரைட் எக்ஸேல். அப்படியே ரைட் இன்ஹேல், லெஃப்ட் எக்ஸேல். அப்படியே ரெண்டு பக்கம் மூச்சு. ஸோ இந்த நாடி சுத்தி பிராணாயாமில் மூச்சை இடது பக்கமாக இழுத்து வலது பக்கமாக விடுறோம். அப்படியே வலது பக்கம் இழுத்து இடது பக்கமாக விடுறோம். இது வந்து ஒரு சுற்று, ஒரு ரவுண்டு. ஸோ இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 5 சுற்று 6 சுற்று வந்து என்ன செய்யலாம், நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் 10 சுற்று கூட நீங்கள் செய்யலாம். குறைஞ்சது 3 சுற்றாவது வந்து இதை செய்யுங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லா கண்ணை மூடி ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுங்க.
ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சியை நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யலாம். இல்லை என்னோட காலை வேலைகளை நான் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு உட்கார்றதுக்கே நேரம் இருக்காது, என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த பயிற்சியை செய்யுங்க. இதுக்கு நான் மோஷன்லாம் போகணும், ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும் அப்படின்னு கிடையாது. அப்படி பண்ணிட்டு வந்தால் நமக்கு ரொம்பவே நல்லது தான். ஆனால் நீங்கள் கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக வந்து இந்த பயிற்சியை நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே அப்படியே செஞ்சுட்டே வாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் போது நீங்களாவே எந்திரிச்சு நீங்கள் காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயிற்சி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.